அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வி கேட்டிருக்காரு, மனிதன் ஏன் இவ்வளவு மன இறுக்கமாக இருக்கிறான், மனிதன் ஏன் இந்த அளவு மன உளைச்சலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்போ இது வந்து நம்ம வந்து ஷார்ட்ஸில் வந்து இவ்வளோ ஷார்ட்டாக பேச முடியாது. வீடியோ பெருசாக போட்டால் தான் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பேசக்கூடியதை நம்ம பேச முடியும். இப்போ வந்து மனிதன் ஏன் வந்து இப்படி மன உளைச்சலில் இருக்கான் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆதி காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கை முறை இருக்கு இல்லையா? ஆதிகாலம் அப்படின்னா ரொம்ப கற்காலம் அப்படிலாம் போக வேணாம். நீங்கள் இப்போ ஒரு இரநூறு வருடங்களுக்கு முன்பு இல்லை ஒரு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு இருந்த நம்ம வாழ்க்கை முறை, நம்மளோட கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் இருக்கு இல்லையா? அது இப்போ ஒரு ஐம்பது வருட காலமாக எழுபத்தஞ்சி வருட காலங்களுக்கு முன்பு மிகவும் சீரழிக்கப்பட்டு நாம் அந்த வாழ்க்கை முறையெல்லாம் மறந்து வேற ஒரு வாழ்க்கை முறையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து அதிக மன உளைச்சல் வருதுங்கிறத நீங்கள் வந்து அறிவியல் பூர்வமாக புரிஞ்சிக்கணும். திரும்பவும் நான் வந்து இந்த சிவானந்த பரமஹம்சரோட கொள்கைக்கு வரேன். ஏன் அப்படி அவர்கிட்ட நம்ம போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் எளிமையான வாழ்க்கையை வாழ வந்து உங்களுக்கு வந்து இந்த சட்டத்திட்டங்கள்லாம் அமைச்சு கொடுத்துருக்காரு. அதன்படி நீங்கள் வாழ்ந்தீங்கனாலே இந்த மன உளைச்சல்லேருந்து நீங்கள் வந்து மீளலாம். அது என்ன வாழ்க்கை முறையை அவர் வந்து வகுத்து கொடுத்துருக்காரு அப்படின்னா, மற்றவர்களுக்கு தெரியாது இல்லையா? அந்த பயிற்சியில் ஈடுபடுறவங்களுக்கு மட்டும்தான் அதை பற்றி தெரியும். சிவானந்த பரமஹம்சரை பற்றி தெரியாதவர்களுக்கோ இல்லை இந்த சித்த வித்தை நட நடவடிக்கை கிரமத்தை பற்றி தெரியாதவர்களுக்கு தெரியாது இல்லையா? இப்படி நம்ம வந்து மூதாதையர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கை முறைகளில் நம்ம சரியாக அவங்க வாழ்ந்த மாதிரி வாழாததுனால தான் இவ்வளோ பிரச்சனை. ரெண்டாவது, இது எப்படி மறந்தோம், எப்படி இதெல்லாம் மாறுச்சு அப்படின்னா, ஆங்கிலேயர்களோட படையெடுப்பு. ஆங்கிலேயர் இங்கே வந்தாங்க இல்லையா, பிரெஞ்சுக்காரன் ஆங்கிலேயர் எல்லாம் வந்தான் இல்லையா, அவன் வந்து நம்மளோட கலாச்சாரத்தை எல்லாமே மாற்றி விட்டுட்டு போயிட்டான்.
சரி, அவன்தான் மாற்றி விட்டுட்டு போயிட்டான், நம்ம ஏன் மாறுறதுக்கு தயாராக இருந்தோம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? சரி, அவன் நாட்டை விட்டு போயிட்டான். நாட்டை விட்டு போனவொடனே நம்ம என்ன பண்ணியிருக்கணும்? அவனோட கலாச்சாரம், அவன் வந்து எது எதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது சொன்னானோ அதையெல்லாம் நம்ம விட்டுடணும் இல்லையா? ஆனால் நம்ம விடலை. இப்போ இங்கே இது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் சொல்லி கொடுத்த நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கணும், கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் விட்டுடணும். அவன் நாட்டில் எது சரியோ அவன் நாட்டில் பண்ணட்டும், நம்ம நாட்டுக்கு எது சரியோ நம்ம நாட்டில் அதை தான் பண்ணணும். அதை விட்டுட்டு அவனுடைய கலாச்சார உணவையும் மற்ற கலாச்சார உணவையும் நம்ம உண்பதுங்கிறது இங்கே இருக்கிற இந்த தமிழ்நாட்டோட பூமிக்கு அது ஏற்றதில்லை அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ எது எதெல்லாம்னால நமக்கு மன உளைச்சல் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆசை அப்படிங்கிறது, இந்த ஆடம்பர வாழ்க்கையில் உங்கள் மனம் போகிறது, இந்த ஆடம்பர வாழ்க்கையில் நீங்கள் வாழறது, இதனால தான் உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மன உளைச்சல் அதிகமாகுது. நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழறதுக்கு தான் நம்ம வந்து இந்த உலகத்துக்கு வந்தோம். மகிழ்ச்சியாக வாழ்ந்து பிறகு முக்தி அடைவது தான் நம்மளோட நோக்கம். இந்த மனித இனத்தோட நோக்கமே அதான். என்ன அப்படின்னா, மகிழ்ச்சியாக வாழ்வதும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து பின் முக்தி அடைவதும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம். இதுக்காக தான் மனித பிறவி எடுத்ததா ஔவையாரும் சொல்லியிருக்காங்க, மகான்களும் சித்தர்களும் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆனால் அவர்கள் எந்த வாழ்க்கையை வாழ்ந்தார்கள்? இப்போ நம்ம சித்தர் ஆகணும், இப்போ ஒரு மகான் ஆகணும்னா அந்த மகான் எந்த வாழ்க்கையை வாழ்ந்தாரோ அந்த வாழ்க்கையை வாழணும். அப்படி வாழ்ந்தால் நமக்கு வந்து பிரச்சனையே இல்லை, மன உளைச்சல் இல்லை, இது எல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இப்போ எப்படி எப்படிலாம் ஒரு மனிதனுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னா, எதிரிகளால் பிரச்சனை வரும். இப்போ நம்ம வெளி சூழ்நிலையை சரியாக அமைச்சுக்கணும். வெளி சூழ்நிலையை நீங்கள் சரியாக அமைக்கலைன்னா உங்களுக்கு பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் அதிகமாக ஆகிக்கொண்டே இருக்கும். இப்போ வெளி சூழ்நிலைகளை எப்படி அமைச்சிக்கிறது அப்படின்னா, தேவையில்லாத ஆட்களோட நட்பை நம்ம வச்சிருக்கக்கூடாது. தேவையில்லாத ஆட்கள்னால் யார் அப்படின்னா, நம்மளோட கொள்கை, நம்மளோட லட்சியம், நம்மளோட வாழ்க்கை முறைக்கு ஒவ்வாத வாழ்க்கை முறை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவர்கள் எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க, ஒவ்வாதவங்க, அவங்களோட நட்பு நமக்கு வந்து கூடாது என்பதை நீங்கள் வந்து தெளிவாக.
அதுக்கப்புறம் நமக்கு வந்து நம்மளை பார்த்து நம்ம வாழணும். நம்மளோட சம்பாதித்தியம் என்ன, நம்ம நம்மளுக்கு எந்த அளவுக்கு வருமானம் வருதோ அந்த கட்டுக்குள்ளே தான் நம்ம வாழணும். அதில் நம்ம வந்து ஒரு ஆயிரரூவா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு நூறுரூபாயை சேமிக்க நம்ம கற்றுக்கணும். அதை நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம நம்மளை பார்த்து வாழாமல் பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து வாழறது, எதிர்த்த வீட்டுக்காரனை பார்த்து வாழறது, அவன் கார் வாங்கிட்டான் நம்ம நினைக்கிறது. உங்களுக்கு அதுக்கு தகுந்தாற் போல் வருமானம் வருது, பணம் இருக்குன்னா நீங்கள் வாங்கிக்கலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் நமக்கு அதை மாதிரி வருமானம் இல்லை அப்படின்னால் பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து, இல்லை நம்மளோட உறவினர்கள் கார் வாங்கிட்டாங்களோ அவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம வாழணுன்னோ அப்படிலாம் நினைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட வாழ்க்கை முறை வேறையாக இருக்கும், நம்மளோட வாழ்க்கை முறை வேறையாக இருக்கும். அவங்க அதுக்கு ஆசைப்படுறாங்க, வாங்கியிருக்காங்க. அவங்கள்ட்ட பணம் இருக்குது, வாங்கியிருக்காங்க. நம்மள்ட்ட பணம் இல்லைன்னா நம்ம வந்து சும்மா இருக்கணும். இருந்தால் நீங்கள் வாங்கிக்கிங்க. அதனால நம்மளோட வாழ்க்கை முறையை பார்த்து நம்ம வாழ கற்றுக்கணும், அடுத்தவங்களை பார்த்து நம்ம வாழக்கூடாது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இது எல்லாம் மன உளைச்சலை ஆளாக்கும். இதன் வழியாக மன உளைச்சல்கள் வரும். தேவையற்ற கடன் வாங்கிறது. இப்போ நமக்கு வந்து ஒரு வந்து ஒரு மருத்துவ செலவு இருக்குது அப்படின்னா அந்த மருத்துவ செலவுக்காக நம்ம ஒரு உதவியை நாடலாம், கொஞ்சம் சிறிதளவு கடன் வாங்கிக்கலாம். ஆனால் தேவையற்ற செலவு செய்வதற்கு நம்ம வந்து கடன் வாங்கிறது கூடாது. அப்போ தேவையற்ற கடன் மன உளைச்சலை உண்டு பண்ணும். தேவையற்ற உணவு, நம்ம தேவையற்ற உணவு எது அப்படின்னா வெளிநாட்டுக்காரனோட நம்மளோட பாரம்பரிய உணவு என்ன? கேழ்வரகு கூழ், நம்மளை வந்து அரிசி உப்புமா, கஞ்சி, வாழைப்பழம், பழங்கள் சாப்பிட்றது, இதை மாதிரி தான் நம்மளோட உணவு. சிறுதானிய உணவு, உரம் போடாத சாப்பாடு, இதெல்லாம் அந்த உரம் போடுற சாப்பாடு கொஞ்சம் காசு அதிகமாகும். ஆனால் நம்ம அதிகமாக சாப்பிட முடியாது. இது ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் அது மாதிரி உணவுகளை, நல்ல உணவுகளை எடுத்துக்கிறது. இப்படி நல்ல உணவுகளை எடுத்துக்கிறனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து மருத்துவ செலவுங்கிறது அதிகமாக வராதுங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம எதெல்லாம் இழந்திருக்கோம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்மளோட பாரம்பரியம் என்ன, நம்ம எதெல்லாம் இழந்திருக்கோம் அப்படின்னா, நம்மளோட பண்பாட்டை இழந்துட்டோம், நம்மளோட கலாச்சாரத்தை இழந்துட்டோம், நம்மளோட எளிமையை இழந்துட்டோம், நம்மளோட மருத்துவத்தை இழந்துட்டோம், நம்மளோட ஆன்மீகத்தை இழந்துட்டோம், நம்மளோட விவசாயத்தை இழந்துட்டோம்.
இது எல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். சொல்லிக்கிட்டு கடைசியில் நம்மளையே நம்ம இழந்துட்டோம் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் நீங்கள் வந்து உங்களோட குழந்தைகளோட படிப்பு செலவுக்கு அதிகமாக செலவு பண்ணுறதுங்கிறத தவிர்க்கணும். முடிந்த அளவுக்கு பெரிய செலவுலாம் அதில் வரும். அதில் அவங்களுக்கு கடன் வாங்கி ஃபீஸெல்லாம் கட்டிட்டிங்கன்னா அதை அடைக்கிறதுக்கு ஒரு மன உளைச்சல். இப்படி நமக்கு வந்து இந்த மன உளைச்சல் எதனால் வருது அப்படின்னா, இதை மாதிரி தேவையற்ற விஷயங்கள்னால தான் நமக்கு வந்து இந்த மன உளைச்சல் இதெல்லாம் வருது. அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு திருடன் வந்துட்டான், ஏதோ ஒரு விஷயங்கள் நமக்கு வந்து ஒரு மருத்துவ செலவு வரு வந்துடுச்சு அப்படின்னா அதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். அங்கேருந்து நம்ம மட்டும் போவோம். தேவையற்ற வெளியில் போகிறதெல்லாம் நிறுத்துக்கணும். திடீர்னு நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே இன்னொருத்தவன் வண்டி மேலே வண்டி மோதி இடிச்சிருவான், அது மன உளைச்சலுக்கு ஆளாகும். சில விஷயங்கள் நம்ம வந்து அதை ஏற்றுக்கிட்டு தான் வாழ்ந்தாகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா அதை அதை மாதிரி ஒரு சமூகத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மீண்டும் நான் சொல்கிறேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன், இந்த தற்சார்பு கொள்கைக்கு வாங்க. இந்த தற்சார்பு கொள்கை என்ன அப்படின்னா, ஒரு நிலத்தை வாங்கிறது. நிலம் வச்சுருக்கிறவங்க அவங்களுக்கு தேவையான உணவுகளை அவங்களே பயிரிட்டு அவங்களே அறுவடை பண்ணி சாப்பிட்டுக்கிறது. காய்கறிகள் உங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்களே பயிரிட்டுக்கிறது, உரம் போடாமல் பயிரிட்டு சாப்பிட்டுக்கிறது. எல்லாரோடைய நோக்கமும் வருங்காலத்தில் எப்படி இருக்குன்னா, இந்த தற்சார்பு கொள்கை, நமக்கு தேவையான உணவை நம்மளே தயார் பண்ணி சாப்பிட்டுக்கணும். நம்மளே விதை விதைச்சி காய்கறிகளை உற்பத்தி பண்ணி நம்மளே அதை அறுத்து சாப்பிட்டுக்கணும். அப்படி ஒரு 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 கலாச்சாரத்துக்கு நீங்கள் வந்து வந்துடணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிற்காலத்தில் இதில் இதிலெல்லாம் ரொம்ப மன உளைச்சல் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்கள் இந்த அணிகலன்கள் வாங்குவது, தங்கம் வாங்குறதை நிறுத்தணும். உலகத்தில் வந்து தங்கம் வந்து அதிகமாக இறக்குமதி ஆகிறது இந்த வந்து இந்தியாவில், தமிழ்நாட்டில் தான். அந்த அளவுக்கு நம்ம வந்து நகைகளை வந்து வந்து வாங்குகிறோம். இந்த நகை கடையில் போய் நீங்கள் நகையை வாங்கிறதுனால நகையை விற்கிறனால அவனுக்கு லாபம். நீங்கள் விற்றாலும் லாபம், வாங்கினாலும் லாபம். நீங்கள் அதை வந்து நல்ல ஒரு நிலம் வாங்கி அப்படி சேமிங்க. பணம் நிறையா இருக்குன்னா அப்படி நீங்கள் சேமிங்க. இப்படி நம்மளோட கலாச்சாரங்கள் எல்லாம் நம்மளை வந்து ஒரு நூறு வருடங்களுக்கு முன், இரநூறு வருடங்களுக்கு முன் இருந்த அந்த முன்னாள் மனிதன், ஆதி மனிதன் இருந்தான் இல்லையா, அந்த மனிதர்களோட அந்த அவங்க வந்து நல்லா ஆரோக்கியமாக வாழ்ந்த வாழ்க்கைக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க வாழ்ந்த முறை தான். அந்த முறைகளெல்லாம் நம்ம வந்து அழிச்சிட்டோம், மறந்துட்டோம். இன்னும் சில பேர் நமக்கு கற்றுக் கொடுக்க மறந்துட்டாங்க. இல்லாட்டினா அது எங்கேயோ இழந்திருக்கும், ஏதோ ஒரு விதத்தில் இழந்திருக்கும். மற்ற அந்நிய நாட்டுகளோட நிறைய திணிப்புகள் இருக்கு இல்லையா, நம்ம இதை சாப்பிட்ணும், இப்படி இருக்கும், இது சுவையாக இருக்கும். இந்த திணிப்புனால நம்ம வந்து அந்த கலாச்சாரத்தெல்லாம் நிறையா விஷயங்களை மறந்துட்டோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்படிலாம் இல்லாமல் நான் எளிமையாக வாழுறேன், நமக்கு தேவையான சம்பளத்துக்குள்ளே நம்ம வந்து குடும்பம் நடத்துகிறோம் அப்படின்னு நீங்கள் உங்கள் வாழ்க்கை முறையை நீங்கள் வந்து மாற்றினீங்க அப்படின்னால் இந்த மன உளைச்சலிலிருந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து மீளலாம் என்பது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. ஏன் நம்ம ஏன் அவ்வளோ இறுக்கமாக வாழணும் வாழணும்னு ஒரு அவசியமும் இல்லை. அந்த இறுக்கத்துக்கு காரணம் நமக்கு ஏதாவது ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னா அதுலேயே மனசை போட்டு நம்ம வருத்திக்கிட்டே இருக்கிறது. அதை அதோட மறந்துடுங்க. இந்த மனமுங்கிறது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் எதிர்காலத்தை பற்றி இல்லை கடந்த காலத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அதை என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் தட்டி கொடுத்து நம்ம வித்தியார்த்திகளாக இருந்தால் பயிற்சிகளை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. அதிகப்படுத்தி நமக்கு பிடிச்ச விஷயங்களை படிக்கிறது, நம்ம பிடிச்ச விஷயங்களை செய்கிறது, இந்த விவசாயம் பண்ணுறது, அதை மாதிரி ஒரு அதை மாதிரி டைமை வந்து நீங்கள் செலவு பண்ணுங்கள். தேவையற்ற வெளியில் போகிறது அதையெல்லாம் கொஞ்சம் நிறுத்துங்க. உங்களுக்குள்ளாரே குடும்ப சகிதமாக நீங்கள் வந்து சந்தோஷமாக எது எதெல்லாம் கொடுக்குமோ, சந்தோஷமாக எப்படி எப்படிலாம் இருக்கலாமோ அதை வழிவகை செய்யுங்க. நல்லவர்களோட நட்பை வச்சுங்க. நல்லவர்கள்ட்ட ஒரு ஐடியா கேட்குன்னா ஒரு நல்லவர்கள்ட்ட கேளுங்க. தேவையற்ற ஆடம்பரமாக வாழுறவங்கள்ட்ட கேட்காதீங்க. இது எல்லாம் தான் உங்களை மன உளைச்சல்லேருந்து மீட்டெடுக்கும். வாரம் ஒரு முறை நல்லவர்களை சந்திப்பது, நல்லவர்களிடம் பேசுவது, நல்லவர்களுடைய அறிவுரையை கேட்பது, இப்படி இருக்கிறது மிகவும் நல்லது. இது வந்து சத் சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து யோகத்திலையும் இந்த மாதிரி சத் சங்கம் நடக்கும், ஆன்ம விசாரணைங்கிறது நடக்கும். நம்ம வாழ்க்கை முறையிலையும் தன்னை சார்ந்த இந்த விசாரணைகள்லாம் நீங்கள் வச்சுக்கணும். ஒரு பத்து பேர் கூடி சேர்ந்து ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டால் தான் அதில் நல்லது கெட்டதுங்கிறது என்னன்றது தெரியும். நம்ம வாழ்க்கை முறையை எப்படி வாழலான்னு தெரியும். அவங்கள்ட்டேருந்து சில டெக்னிக்கை நம்ம கற்றுக்கலாம், அவங்கள்ட்டேருந்து நம்ம சில உதவிகளை வாங்கிக்கலாம், நம்மள்கிட்ட இருந்தாலும் அவங்களுக்கு கொடுத்து உதவலாம். இப்படி ஒரு ஒரு ஒற்றுமை உணர்வோடு நல்ல மனிதர்கள் சேர்ந்து வாழ்ந்தால் இந்த மன உளைச்சலில் இருந்து கண்டிப்பாக அனைவரையும் ஒருவொருவராக மீட்டு எடுத்து இந்த கூட்டத்தை பெரிதாக்கலாம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.